தை பிறந்தால் வழி பிறக்கும் மூத்தோர் வாக்கு. தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். வணங்கினால் உயர்வென்றே வளைந்தான் மனிதன். பசுமை காத்தல் தனதென்றே தெளிந்தான் புனிதன். வாழ்வின் வழக்கத்தை வகுத்தன காலம். நன்றிகள் கூற விரிந்தன அறிவின் வேகம். மண்ணுக்கும் மழைத்துளிக்கும் உயிர்ப்பின் ஒளிக்கும் திமிர்ந்த திமிலோடு நிமிர்ந்த பசுங்காளைகளுக்கும் செங்கரும்புச் சாற்றில் எடுத்த புதுவெள்ளம் உத்தராயண காலத்திற்கு முன்னறுத்த நெற்கதிரும் கைகொண்டு அடுப்பேற்றிப் பண்பாட்டு உடைதனில் வளைவுகளில் இழைந்தபடி நாங்கள். கதிரவன் கண் சிமிட்டியெழ தைத்திங்களில் அவனைத் தொழ. வெண்ணுரை திரண்டு கிழக்கில் விழ. உயிர் மெய்யோடு உயிர்ப்பாலே குளவியோடு எழும் பொங்கலோ பொங்கல். தமிழ் மண் மீண்டும் பசுமையாய் உயிர்த்தெழும் பொங்கலோ பொங்கல். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.